முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தங்களுக்கான அரசு பணியை பெற உறுதியேற்போம், வெற்றி பெறுவோம். ஆமாங்க, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கும் கிடையாது. தொடர்ந்து நீங்கள் படிக்கணும். ஸோ அது மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று. ஸோ இந்த போட்டித் தேர்வை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தரப்பு வகையிலிருந்து மாணவர்கள் இருப்பாங்க. ஸோ தொடர்ந்து சில காலங்களாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், கடந்த ஒரு வருடமாக படிச்சிருக்கக்கூடிய மாணவர்கள், அடுத்து பல்வேறு தோல்விகளை சந்தித்த மாணவர்கள், புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்கள், இப்படி பல்வேறு தரப்பட்ட மாணவர்கள் இந்த போட்டித் தேர்வுக்குள்ளே இருப்பாங்க. ஸோ ஏற்கனவே படித்து சிறிய மதிப்பெண்ணில் வேலையை விட்ட மாணவர்கள் தொடர்ந்து படிங்க, எங்கேயும் கிவ் அப் பண்ணிடாதீங்க. அதே போல் புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்கள், ஏற்கனவே படித்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடம் நீங்கள் அவங்களோட கைடன்ஸை வாங்கிக்கோங்க. ஸோ அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். அவங்களுடைய ஒருத்தர் வெற்றியாளர்கிட்ட போய் நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீங்க அப்படின்னு கேட்குறத விட தோல்வியாளர்கிட்ட நீங்கள் தோ எப்படி தோல்வி அடைஞ்சிங்க அப்படின்னு கேட்டாக்கல அது மிக சிறப்பான ஒன்றா இருக்கும். ஸோ அதை பழைய மாணவர்களும் தொடர்ந்து படிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிக்களமாக உங்களுக்கு அமையும். அதில் எந்தவித மாற்று கருத்துகளும் கிடையாது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கடவுள் நமக்கு எப்பவுமே கொடுத்துட்டே இருப்பார். அதில் எந்தவித என்னது ஐயமும் வந்து என்னது கிடையாது. ஸோ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்றதான் தவறுகள்லேருந்து நம்மளை திருத்திக்கிறோம். நாம் எங்கே எந்த இடத்துல நமக்கான பாதையை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்றது மிக முக்கியமான ஒன்று. அந்த வகையில் நீங்கள் தொடர்ந்து பயணிக்கணும் அப்படின்றது தான் நம்முடைய பயிற்சி மையத்தின் நோக்கம். எந்த இடத்துலையும் கிவ் அப் பண்ணிடாதுங்க. உங்களுக்கான இலக்கை அடையும் வரை எந்த இடத்துலையும் ஓய்ந்து விடாதீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கான மிக சிறப்பான வருடங்களாக அமையும். ஏன்னா வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய நமக்கு வாய்ப்புகள் இருக்குது, காலி பணிகள் நிறையவே இருக்குது. ஸோ மத்திய அரசு பணிகளாக இருக்கட்டும், அடுத்து தமிழ்நாடு அரசால் நடத்தக்கூடிய போட்டித் தேர்வுகளாக இருக்கட்டும், மிகப்பெரிய காலி பணிகள் வரும். அதுக்கு தொடர்ந்து நீங்கள் படிச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கல உங்களுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு இடத்துல இருக்கும். நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. இலக்கை முடிவு செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள். தவறுகள் நடக்கும், ஏற்றுக்கொள்ளுங்கள். தவளை தவறை வந்து திருத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய பாதையை சற்று மாற்றுங்கள். முன்பை விட ரொம்ப அதிகமாக முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கான வெற்றி உங்களை கண்டிப்பாக தேடி வரும். நீங்கள் வென்றே தீர்வீர்கள், அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களுக்கு எப்போதும் துணை நிற்கும். எங்களோடு தொடர்ந்து இங்கே பயணிங்க. உங்கள் போட்டித் தேர்வுகளுக்கான களத்தை சரியாக அமைத்து கொடுப்பதற்காக நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஆப் வெளியிட்டிருக்கோம். ஸோ அதில் நீங்கள் கணித வகுப்புகளுக்கு கொடுத்துருக்கோம், மற்ற வகுப்புகளும் யூடியூப் வழியாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ எங்களோடு சேர்ந்து பயணிங்க. உங்களுக்கான வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக அடைந்தே தீருவீர்கள். எப்போதும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.